Hi friends, LG channel, அதாவது லாட்ரி guessing channel. Date 12/4/24, NR 375. இன்னைக்கு டபுள்ஸ்க்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ் கண்டிப்பாக வரும். 00 1 2 3 4 5 6 7 8 9. AB BC AC. Doubles பார்த்தீங்கன்னா எனக்கு ஏசியில் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த நம்பர் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. A board, B board, C board 2 2 2 8 8 8. 2000 set 8 2000 set. இதை மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், ஒரு அருமையான காசு நீங்கள் பார்க்கலாம். 6ஆம் தேதி கொடுத்த கெஸிங் மறுபடியும் 12ஆம் தேதி 6 பெருக்கல் 2 12. Okay, good luck friends.